யாரோ ஒருத்தர் சொன்ன ஒரு வார்த்தை உங்களை நேற்று பூரா தூங்க விடாமல் பண்ணுச்சா? அவங்க வீசின கல் உங்கள் மனசில் இன்னும் வலியை ஏற்படுத்திட்டு இருக்கா? அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? வேண்டாம். உங்களுடைய மௌனம் ஒரு ஆயுதம்னா உங்களுடைய வளர்ச்சி தான் அவங்களுக்கான மிகப்பெரிய தண்டனை. எனக்கு வீடியோவில் நம்மளை காயப்படுத்தினவங்களை எப்படி கையாளுறதுன்னு 3 பவர்ஃபுல்லான வழியை பார்க்க போகிறோம். இதை கேட்டதுக்கப்புறம் உங்கள் மனசு லேசாகிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு லெவலில் ஸ்மார்ட் ஆகிடுவீங்க. முதல் விஷயம், காயத்தை நினச்சிக்கிட்டே இருந்தால் நீங்கள் நோயாளி. அதை கடந்து மேலே போனால் தான் நீங்கள் போராளி. உங்களை காயப்படுத்துகிறவங்க உங்கள் வாழ்க்கையில் குப்பை போட நினைக்கிறாங்க. நீங்கள் ஏன் அந்த குப்பையை கொண்டு போய் மனசுக்குள்ளே வைக்கிறீங்க? பழி வாங்குறது சாதாரணமானவங்களோட குணம். ஆனால் மன்னிச்சு மறந்துட்டு போகிறது சாதனையாளரோட குணம். இதுக்கு என்ன பண்ணலாம்? முதல் விஷயம், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க. யாராவது உங்களை அசிங்கப்படுத்தினா உடனே கோவப்படாதீங்க. ஏன்னா உங்கள் கோவம் தான் அவங்களோட வெற்றி. நீங்கள் கத்தும் போது அவங்க ஜெயிக்கிறாங்க. நீங்கள் அமைதியாக சிரிச்சுட்டு போயிட்டா அவங்க தோற்று போயிடுறாங்க. அடுத்த முறை யாராவது உங்களை காயப்படுத்தினா மனசுக்குள்ளே 1லேருந்து 10 வரை எண்ணுங்க. Old method. அந்த 10 செகண்ட் கேப்பில் உங்கள் மூளை ரியாக்ஷன்லேருந்து ரெஸ்பான்ஸ்க்கு மாறும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது விஷயம், ஒரு எல்லையை வச்சுக்கோங்க. காயப்படுத்துகிறவங்க கிட்ட போயிட்டு ஏன் என்னை இப்படி பண்ணீங்கன்னு கெஞ்சாதீங்க. அது அவங்களுக்கு இன்னும் தைரியத்தை கொடுக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய சுவரை எழுப்புங்க. அந்த சுவர் சிமெண்டால் ஆனது இல்லை, உங்களுடைய இக்னோர் பண்ணுற குணத்தால் ஆனது. அவங்கக்கிட்ட பேசுகிறத குறைச்சிக்கோங்க. உங்களை நீங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. மூணாவது விஷயம், வளர்ச்சி பின்னாடி போங்க. இங்கே தான் நீங்கள் ஸ்மார்ட் ஆகணும். அவங்க சொன்ன வார்த்தைகளை உரமாக மாற்றுங்க. அவங்க உங்களை ஒன்றுத்துக்கும் உதவாதவன்னு சொன்னாங்களா? அதை ஒரு நோட்டில் எழுதி வைங்க. அந்த வார்த்தையை பொய்யாக்க நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நோக்கி ஓடுங்க. நீங்கள் பெரிய ஆளாக ஜெயிச்சு நிற்கும் போது அவங்க தானாகவே உங்ககிட்ட வந்து தலை குனிவாங்க. அதுதான் கெத்து. கடைசியாக ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. காயங்கள் தழும்புகளாக மாறலாம். ஆனால் அந்த தழும்புகளை தான் நீங்கள் எவ்வளவு பலசாலின்னு இந்த உலகத்துக்கே சொல்லும். உங்களை காயப்படுத்தினவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிக்காதீங்க. வாழ்க்கை ஒரு தடவை தான். அதை சந்தோஷமாக வாழுங்க. இது Mana Thedal. நான் Subhasri.